أعوذ بالله من الشيطان الرجيم.
சூரத்துல் பக்கரா 2வது அத்தியாயத்தின் 155வது வசனத்திலே அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் ஒரு மனிதனுக்கு ஏற்படுகின்ற பசி இருக்குத்தானே, அந்த பசியை ஒரு சோதனையாக அல்லாஹ் தஆலா சொல்வதை நீங்கள் பார்க்கலாம். இந்த உலகத்தில் பசியினால் சோதிக்கப்பட்டதில் சாப்பிடுவதற்கு இல்லாமல் சோதிக்கப்பட்ட ஒரு நிலைமையை அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உலகத்திலே கண்கூடாக கண்டு வாழ்ந்த நிலைமைகளை நாங்கள் பார்க்கிறோம். அந்த அளவுக்கு அவருடைய வாழ்க்கைகளிலே வறுமை மேலோங்கி இருந்ததை நாங்கள் பார்க்கிறோம். பாருங்கள், அல்லாஹ் தஆலா وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِنَ الْأَمْوَالِ وَالْأَنْفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ. உங்களை நாம் சில விஷயங்களை கொண்டு நாம் சோதிப்போம், பயத்தை கொண்டு நாம் சோதிப்போம், பசியை கொண்டு நாம் சோதிப்போம். பயத்தை கொண்டும் நாம் உங்களை சோதிப்போம், உங்களை நாம் பசியை கொண்டும் நாம் சோதிப்போம், உங்களுடைய பொருளாதாரத்தை குறைப்பது கொண்டும் உங்களை நாம் சோதிப்போம், உங்களுடைய உயிர்களை பறிப்பது கொண்டும் நாம் சோதிப்போம், உங்களுடைய விளைச்சல் நிலங்களுக்கு நஷ்டங்களை ஏற்படுத்தியும் நாம் சோதிப்போம். சொல்லுங்கள் நபியே, பொறுமையாளர்களுக்கு நன்மாராயம் உண்டு என்று சொல்லுங்கள் என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். பசி என்பது அல்லாஹுவிடத்திலே இருந்து வரக்கூடிய ஒரு சோதனை என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லித் தருவதை நாங்கள் பார்க்கிறோம். உங்களை நாம் பசியை கொண்டு சோதிப்போம் என்று சொல்லுகின்ற அந்த வாக்கியத்துக்கு, அந்த வசனத்துக்கு மிக மிக தகுதியானவராக இந்த உலகத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவதை நாங்கள் பார்க்கிறோம். அல்லாஹு தஆலா சுவர்க்கத்தை பற்றி சொல்கிற போது, சுவர்க்கத்துடைய இன்பத்தை பற்றி சொல்கிற போது சூரத்து தாஹா 118வது வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்கிறான், இன்னலக அல்லா தஜுஅ ஃபீஹா வலா தஅரா. நிச்சயமாக சுவர்க்கத்திலே நீங்கள் பசியை உணர மாட்டீர்கள், நிச்சயமாக அங்கே யாருமே ஆடைகள் இல்லாமல் இருக்க மாட்டார்கள். அப்படியாக இருந்தால் உலகத்தில் ஒரு மனிதன் ஆடை இல்லாமல் வாழ்வது என்பது சோதனை, உலகத்திலே ஒரு மனிதன் பசியோடு வாழ்வது என்பது சோதனை. மறுமையிலே சுவர்க்கத்திலே யாருமே நீங்கள் பசியோடு இருப்பதை காண மாட்டீர்கள், யாருமே நீங்கள் ஆடைகள் இல்லாமல் சுவர்க்கத்திலே வாழ்வதை நீங்கள் காண மாட்டீர்கள் என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லித் தருகிறான் என்றால், இந்த உலகத்தில் ஒரு மனிதன் பசியோடு வாழ்கிறான் என்றால் அது ஒரு சோதனை. இந்த உலகத்தில் ஒரு மனிதன் ஆடை இல்லாமல் வாழ்கிறான் என்றால் அது ஒரு சோதனை என்பதை அல் குர்ஆன் எனக்கும் உங்களுக்கும் சொல்லித் தருவதை நீங்கள் பார்க்கலாம். அதனால் தான் இந்த உலகத்திலே ஆடைகளுடைய விடயத்திலும், இருப்பிடம் என்று சொல்லுகின்ற இடத்திலும், அல்லாஹ்வுடைய தூதர் உணவு என்று சொல்லுகின்ற அந்த ஒன்றிலும் அல்லாஹ்வுடைய தூதர் நிறையவே சந்தர்ப்பத்தில் சோதிக்கப்பட்ட வரலாறுகளை நீங்கள் பார்க்கலாம். அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே மிக முக்கியமாக சூரத்துல் பக்கரா 2273வது வசனத்திலே அல்லாஹ் தஆலா ஒரு செய்தியை சொல்வதை நீங்கள் பார்க்கலாம். சூரத்துல் பக்கராவிலே 273, 74வது வசனத்திலே அல்லாஹ் தஆலா சொல்கிறான். என்ன அப்படி என்று கேட்டால், லில் ஃபுகரா, சில ஏழைகள் இருக்கிறார்கள். அல்லதீன உஹ்சிரூன ஃபீ சபீலில்லாஹ், அந்த ஏழைகள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் தங்களை அல்லாஹ்வுடைய பாதையிலே அர்ப்பணித்த சில ஏழைகள் இருக்கிறார்கள். லா யஸ்தத்தியூன தர்பம் ஃபில் அர்த், பூமியிலே யாரிடத்திலுமே செய்ய மாட்டார்கள். எனக்கு தேவையாக இருக்கிறது, கஷ்டமாக இருக்கிறது, தாருங்கள் என்று யாருமே கேட்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட சில ஏழைகள் பூமியிலே இருக்கிறார்கள். யஹ்சபுஹுமுல் ஜாஹிலு அக்னியா, உண்மையில் அவர்களை ஏழைகள் என்று அறியாத மக்கள் யாராவது பார்த்தால் அவர்களுடைய ஆடைகளை கண்டு, அவருடைய அலங்காரத்தை கண்டு, அவர்களுடைய பேணுதலை கண்டு அவர்களை எல்லாருமே நினைத்துக் கொள்வார்கள், இவர்களுக்கு என்னப்பா வாழ்க்கை, இவர்களுக்கு என்னப்பா துன்பம், இவர்கள் எவ்வளவு அழகாக உடுக்கிறார்கள், எப்படியாக வாழ்கிறார்கள், எப்படியாக சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று அவர்களை அறியாத, உண்மையிலே அறியாத மக்கள் அவர்களை பார்த்தால் இவர்கள் எல்லாம் பெரும் பெரும் பணக்காரர்கள் என்று நினைத்துக் கொள்வார்கள். ஆனால் பணக்காரர்கள் அல்ல. அவர்கள் யாரிடத்திலும் கேட்க மாட்டார்கள், யாரிடத்திலும் கையேந்த மாட்டார்கள். பூமியிலே உழைப்பதற்கு என்று எதற்கு முடியாதவர்கள். அவர்கள் தாங்களை அல்லாஹ்வுடைய பாதையிலே அர்ப்பணித்தவர்கள். யாரிடத்திலும் போய் லா யஸ்அலுன அன்னாஸ இல்ஹாஃபா, மனிதர்களிடத்திலே போய் வலிந்து கட்டிக்கொண்டு எனக்கு தேவையாக இருக்கிறது உதவி செய்யுங்கள் என்று யாருமே கேட்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஏழை எளியவர்களுக்கு நீங்கள் தர்மம் செய்யுங்கள் என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லித் தருவதை நீங்கள் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே ஏழைகளை பற்றி சொல்கிற போது வஅன்கிஹுல் அயாமா மின்கும் வஸ்ஸாலிஹீன மின் இபாதிக்கும் வ இமாயிக்கும், நீங்கள் ஏழைகளான விதவைகளான ஆண்களையும் பெண்களையும் அந்த திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்ற அந்த வசனத்திலே அல்லாஹு தஆலா நீங்கள் ஏழைகளாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹு தஆலா அவனுடைய அருளை கொண்டு உங்களை செல்வந்தனாக மாற்றுவான் என்று அல்லாஹு தஆலா சொல்லித் தருவதை நாங்கள் பார்க்கிறோம். அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே ஒரு மனிதனுக்கு ஏற்படுகின்ற ஆடை இல்லாமல் வாழுகிறான் என்றால் அது ஒரு சோதனை.
في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب.
பசியோடு உணவு இல்லாமல் இந்த உலகத்திலே வாழ்கிறான் என்றால் அது ஒரு சோதனை. அந்த இரண்டு சோதனைக்கும் சொந்தக்காரராக இறை தூதர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள் என்பதை நாங்கள் எல்லாம் பார்க்கிறோம்.